வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற டிசம்பர் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் சென்னையில் உள்ள கீழ்ப்பாக்கத்தில் உழைக்கும் மக்கள் மாமன்ற அலுவலகத்தில் பேராசிரியர் யோகேந்திர யாதவ் தமிழக மக்களை, குறிப்பாக குடிமை சமூகங்களை சந்திப்பதற்காக வருகிறார். 4 மணி அளவில் குடிமை சமூகங்களினுடைய ஒரு கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. பேராசிரியர் யோகேந்திர யாதவ் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் அவரை பற்றி கூறலாம் என்று எண்ணுகிறேன். டில்லியிலே விவசாயிகள் போராட்டத்தை நடத்திய SKM, அதற்கு முன்னால் அதனுடைய பெயர் AIKSCC, அகில இந்திய விவசாயிகள் போராட்ட ஒருங்கிணைப்பு குழு. அதை ஒருங்கிணைத்ததில் முக்கியமான பங்கு அவருக்கும் உண்டு. அதற்கு அடுத்தது இந்திய அளவிலே ராகுல் காந்தியுடன் பாரத் ஜோடோ யாத்ரா என்கின்ற ஒரு யாத்திரையை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடத்தி, பின்னர் மணிப்பூரிலிருந்து குஜராத் வரை நடத்திய அந்த யாத்திரையில் அவருடைய பங்கு சிவில் சமூகங்களை இணைச்சதில் பெரிய பங்கு அவருக்கு உண்டு. அந்த வகையில் அவருடைய இந்தியாவில் பாசிசத்திற்கு எதிரான ஒரு போர்க்களத்தில், போராட்டத்தில் அவர் முன்னணியில் நிற்கிறார். சமீப காலமாக இந்த தேர்தல் ஆணையம், உங்களுக்கெல்லாம் தெரியும், SIR என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நடவடிக்கையை அமுல்படுத்திய பீகாரில் அந்த நாளிலிருந்து அதற்கு எதிராக பல்வேறு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. அவற்றில் பிரசாந்த் பூஷன், பேராசிரியர் யோகேந்திர யாதவ் இவர்களெல்லாம் நேரடியாக களத்தில் நின்று அங்கே அவர்கள் வாதாடினார்கள், போராடினார்கள். உச்சநீதிமன்றத்தில் நேரடியாக பேராசிரியர் யோகேந்திர யாதவ் அவர்கள் அவர் வழக்குரைத்த அந்த விதம் இருக்க எல்லாராலும், குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதிகளாலும் வியந்து பார்க்கக்கூடிய வகையிலே அமைந்தது. பீகாரில் அது மட்டுமில்லாமல் பீகாரில் இந்த தேர்தல் ஆணையம் செய்த தில்லுமுல்லுகளை, 67 லட்சம் வாக்காளர்களை எப்படியெல்லாம் நீக்கினார்கள், இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் நீக்கினார்கள், பெண்களை எப்படியெல்லாம் நீக்கினார்கள் என்று துல்லியமாக வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தது பேராசிரியர் யோகேந்திர யாதவ் தலைமையிலான அந்த இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய கள ஆய்வு குழு. அவர்கள் அந்த கள ஆய்வு செய்ததின் அடிப்படையில் தான் இன்று இந்தியா முழுவதும் பீகாரில் நடந்த தில்லுமுல்லுகள் துல்லியமாக இன்று வெளிவந்திருக்கின்றன. தமிழகத்திலும் அது குறித்து நான் பல்வேறு காணொளிகளில் பேசியிருக்கிறேன். அந்த வகையில் மிகப்பெரிய போராட்டத்தை ஒருங்கிணைத்த பேராசிரியர் யோகேந்திர யாதவ் தமிழகத்தில் 14ஆம் தேதி வரவிருக்கிறார். இன்று தமிழகத்தில் இந்த SIR என்ன விதமான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள், இந்த வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் எத்தனை லட்சம் பேர் இன்று தகவல் நமக்கு ஒரு அசல் புசலாக தெரிகிறது. 80 லட்சம் வாக்காளர்களுக்கும் அதிகமானோர் நீக்கப்படவிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம்? பீகாருடைய மாடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீக்கப்பட்டவர்கள் எல்லோரும் அநேகமாக பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர், ஆதிவாசிகள், தலித்து மக்கள், பெண்கள், இவர்கள்தான் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை அந்த மாடலை நாம் பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டிலும் அது போன்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கிறது. எனவே நாம் அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? அவர்கள் நீக்கிவிட்டால் என்ன செய்ய போகிறோம்? குடிமை சமூகங்களை எப்படி இணைத்து நாம் இதை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது பற்றியெல்லாம் ஒரு திட்டங்கள் பேசுவதற்கும் தமிழக குடிமை சமூகங்களிடம் உரையாற்றுவதற்கும் பேராசிரியர் யோகேந்திர யாதவ் சென்னை வருகிறார். உழைக்கும் மக்கள் மாமன்ற கட்டிடத்தில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்குது. அதில் ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி 4 மணிக்கு ஒரு சிறப்பு கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. அந்த கருத்தரங்கத்தில் அவரோடு வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களும் சுதா ராமலிங்கம் வழக்கறிஞர் அவர்களும் பேசவிருக்கிறார்கள். தோழர்கள் அனைவரும் நீங்கள் கண்டிப்பாக வந்திருந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அடுத்து வரவிருக்கிற இந்த காலத்தில் எவ்வாறு நாம் இந்த பாசிசத்தை எதிர்கொள்ளப் போகிறோம், தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த SIRஐ எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது பற்றி ஒரு புரிதலுக்கு வருவோம். வாருங்கள் தோழர்களே, சந்திப்போம். உழைக்கும் மக்கள் மாமன்ற அந்த கட்டிடத்தில் 4 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.